ஐயா நாட்டின் முதன்மை அமைச்சர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து நேற்று வந்து ஐயாவுக்கு மணிமண்டபம் திறந்துட்டாங்க. எதை அப்துல் கலாம் வந்து ஒரு வீணை வாசிக்கிற வித்வான் மாதிரி ஒரு சிலை இருக்குது, அது முழுக்க காவி அடிச்சு வச்சிருக்காங்க. என்னென்ன வேலை இருக்கு பாருங்க. நாம வந்து அதையும் அந்த வண்ணத்தையும் மாத்தி அடிக்க வேண்டியது. இவங்க எண்ணத்தை இவங்க எண்ணத்தை மாத்துறதோட வண்ணத்தை மாத்த வேண்டியது. எவ்வளவு பிரச்சனை, எவ்வளவு பிரச்சனை. காலையில பல வீடுகள்ல இந்த தேநீர் குழம்பி காஃபி வச்சு எழுப்புற மாதிரி நம்மளை பிரச்சனையை வச்சு எழுப்புறாங்க. எந்திரிப்பா, ஏ எந்திரிப்பா. எங்க அண்ணன் கலக்கொட்டதையில் குறிப்பிட்டது போல நமது முன்னோர்கள் ஏன் எண்ணற்ற கருத்துக்களை, தத்துவங்களை, வழியை நம்ம காட்டிருக்காங்க. அதுல பயணிக்கத்தான் நம்ம செய்யல. நமது பாட்டன் இங்க பாருங்க, முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படுங்கிறான். மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநிழற் காடும் உடையது உருபசியும் ஓவா பிணியும் சிறு வகையில் சேராது என்பது நாடு. எப்படி இருக்கு பாருங்க. அஞ்சாமை ஈகை அறிவு ஊக்கம் இவை நான்கும் வெஞ்சாமை வேந்தற்கு இயல்பு. இந்த தத்துவத்தின் வழியில ஒருத்தன் நின்று ஆட்சி செஞ்சுட்டா உலகத்தின் தலை சிறந்த நாடாக என் நாடு வந்துடும். இது எவனும் படிக்கிறதாவும் இல்லை, படிச்சு செயல்படுத்துறதாவும் இல்லை. எண்ணற்ற வழி. அதன் வழியில் நின்ற ஒரு மகத்தான தலைவராக நமது ஐயா அப்துல் கலாம் அவர்கள் இருக்கிறாங்க. இதை பார்க்கணும். ஐயா வந்து குஜராத் கலவரத்தப்போ தடை உத்தரவு போட்டிருக்கு. அந்த நேரத்துல ஒரு ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போறாங்க. அந்த பள்ளிக்கூடத்துல பன்னெண்டாவது படிக்கிற ஒரு மாணவி, சினேகல் தாகூர்னு அந்த பொண்ணு பேரு. நம்மளுடைய எதிரி யார், முதன்மையான எதிரி யார் என்கிற கேள்வியை வைக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் பல்வேறு பதில சொல்றாங்க. அந்த அந்த சினேகல் தாகூர் தாகூருங்கிற அந்த பொண்ணு மட்டும் எந்திரிச்சு நம்மளுடைய முதல் எதிரி வறுமைதான் என்று சொல்லுது. அவர் ஒரு புத்தகத்தை, அந்த புத்தகத்தில் இருக்கிற நான் அந்த பெண்ணுக்கு தான் இந்த புத்தகத்தை நான் சமர்ப்பிச்சிருக்கிறேன், அர்ப்பணிச்சிருக்கேன். அது எவ்வளவு பெரிய உண்மை பாருங்க. இதே கருத்தை நம்ம ஐயா என்ன சொல்றாரு பாருங்க. குன்றக்குடி அடிகளார், தவத்திரு குன்றக்குடி அடிகளார், ஒரு மனிதனுக்கான அடிப்படை தேவை என்பது எது? உணவு, உடை, உறை. இது மூன்றையும் கொடுக்க வேண்டியது எது? அரசு. மக்களால் உருவாக்கப்படுகிற மக்கள் அரசு, கட்டமைக்கப்படுகிற ஆட்சி, அதிகாரம். இது இந்த மனிதர்களுக்கான அடிப்படை தேவையை கொடுக்கணும். அப்படி கொடுக்கவில்லை என்றால் அந்த சமூகம் குற்ற சமூகமாகத்தான் இருக்கும். இது நல்லா கவனிச்சுக்கணும். இது ஓட்டுக்கான அரசியல் இல்லை, நாளைய என் தலைமுறையில் வாழ்கிற நாட்டுக்கான அரசியல். அதை நுட்பமாக கவனிச்சுக்கணும். பசியோடு இருந்தால் ஒருவன் திருடுவான். பசியோடு இருந்தால் திருடுவான். வீடு இல்லை என்றால் நிலங்களை ஆக்கிரமிப்பான். வாழ்விடம் இல்லை என்றால் என்ன செய்வான்? அதைத்தான் நம்ம அப்பத்தான் அறிவு மூதாட்டி சொல்றார், பசி வந்தால் பத்து மறந்துருங்கிறார். மனித மாண்புமிக்க பண்புகளில் மானம், குடிப்பிறப்பு, கல்வி, ஈகை, தானம், தவம், இது போன்று பத்து உயர்ந்த பண்புகளும் பறந்து போயிருந்தாங்க. அது போயிட்டுனா என்ன ஆகும்? நீ மனிதனா இருக்க மாட்டா, மிருகமாயிருவ. அதான் அவனே தான் சொல்றான், வறுமை கொடிது, அதனிலும் கொடுமை இளமையில் வறுமைங்க. அப்ப அந்த வறுமையை வெல்லணும். அது மிகப்பெரிய எதிரி. தாய்மொழியை பற்றி, தாய்மொழியில படிச்சவன் ஏன் தாய்மொழியை வலியுறுத்துறோம்? அது புரியல சிலருக்கு, புரியல. ஆனால் உலகத்தில் நோபல் பரிசு பெற்ற அத்தனை பேரறிஞர்களும் தாய்மொழியில் கல்வி கற்றவன். உலகத்தில் அரிய பெரிய கண்டுபிடிப்புகளை படைத்த அத்தனை பேரும் அவன் தாய்மொழியில் கற்றவன். தாய்மொழியில் கற்றவன் எல்லாம் படைக்கிறான், தாய்மொழியில் கல்லாதவன் பயன்படுத்துறான். எல்லா நாடுகளும் made in Japan, made in Russia, made in China. என் நாடு மேக்கிங். காரணம் என்ன? கண்ட கண்ட மொழியை படிச்சு சுத்து. உன்னை மறந்து உறங்குகிற போது உனக்கு கனவு எந்த மொழியில் வருமோ அதுதான் உன் கல்வி மொழியாக இருக்கணும். ஏன்? அதுதான் உன் சிந்தனை மொழி. நீ கண தூங்கும் போது இங்கிலீஷ்ல கனவு வந்துருச்சுன்னா நீ ஆள் ஏன் இல்லை, நீ சோரம் போயிட்டான்னு அர்த்தம். ஒருவேளை ஹிந்தியில வந்தாலும் நீ ஆள் இல்லை, ஒருவேளை சமஸ்கிருதத்துல வந்தாலும் நீ ஆள் அறவே இல்லை. எந்த மொழியும் கற்கலாம். அன்பு தென்னரசன் சொன்னது போல எல்லா சோர்லையும் எழுதிருக்கியா, ஆறு மாசத்தில் ஆங்கிலம் சரளமாக பேச கற்றுத்தரப்படும். கத்துக்க. அந்நிய மொழியை ஆறு மாசத்தில் சரளமாக பேச கற்றுக்கொள்கிற ஆற்றல் இருக்கிற போது, வாய்ப்பு இருக்கிற போது அன்னை தமிழ் மொழியை கற்க முடியாதா? தாய்மொழியை கற்க முடியாதா? எங்கள் ஐயா அப்துல் ரஹ்மான் சொல்றார், தாய்மொழி என்பது வெறும் சத்தம் அல்ல, அது சத்த வடிவமான என் தாயின் ரத்தம் என்கிறார். அதை நன்கு விளங்கிக்கணும் என் தம்பி தம்பிகள். மொழி என்பது ஒரு கருவி அல்ல, அது ஒவ்வொரு தேசிய இனத்தின் முகம், முகவரி, அடையாளம்.